அதிமுகவின் பொதுச் செயலாளராக வி.கே. சசிகலா முறைப்படி இன்று பதவியேற்றுக் கொண்டார். அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதாவின் மறைவை அடுத்து புதிய பொதுச் செயலாளராக வி.கே. சசிகலா நேற்று முன்தினம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சென்னை அருகே உள்ள வானகரத்தில் நடைபெற்ற அக்கட்சியின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்பதற்காக சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு இன்று காலை வி.கே. சசிகலா வருகை புரிந்தார். அவரது வருகையொட்டி அதிமுக தலைமை அலுவலகத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மேலும் ஏராளமான அதிமுக தொண்டர்கள் தலைமை அலுவலகத்திலும் சாலை ஓரங்களிலும் திரண்டு நின்று அவருக்கு வரவேற்பு அளித்தனர். முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் வி.கே. சசிகலாவை நேரில் வரவேற்றனர். கட்சி அலுவலகம் வந்த வி.கே. சசிகலா அங்குள்ள கட்சி நிறுவனர் எம்ஜிஆரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் தொண்டர்களின் வாழ்த்துக்களை ஏற்றவாறு கட்சி அலுவலகத்திற்குள் சென்ற வி.கே. சசிகலா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுச் செயலாளர் அறையில் பொதுச் செயலாளர் இருக்கையில் அமர்ந்து பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அப்போது கண்ணீர் மல்க காட்சியளித்த வி.கே. சசிகலா பின்னர் மூத்த தலைவர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு தனது கட்சி பணிகளை தொடங்கினார். பின்னர் அதிமுக தலைமை அலுவலக மாடத்துக்கு சென்ற அவர் அங்கிருந்தபடி தொண்டர்களை பார்த்து கைகூப்பி வணக்கம் தெரிவித்தார்.